Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, குட்டி குட்டி மத்தி வாங்கியிருக்கு. இதை வந்து குழம்புல போடுறத விட நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். எண்ணெயில் 65 மாதிரி போட்டு பொரிச்சிட்டோம்னா முள் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே முள்ளெல்லாம் கூட மொறு மொறுன்னு ஆகிடும். எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆனோடனே நம்ம முள் எடுக்காமல் அப்படியே மென்னே சாப்பிட்றலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதுக்கு நான் 1/2 கிலோ மத்தி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. முள் இருந்தால் எடுத்து சாப்பிடுங்க. ஆனால் பொரிச்சதுக்கப்புறம் சில பேர் வந்து மென்று தான் சாப்பிடுவோம். நாங்கள்லாம் முள் எடுக்க மாட்டோம். நல்லா மென்று சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுன்னா அப்படியே சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதுக்கு ஒரு மசாலா இப்போ அரைச்சிடலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 1/2 ஸ்பூன் மிளகு போட்டுக்கிறேன். மீனுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நான் 1/2 கிலோ அளவுக்கு சொல்கிறேன். 1/2 ஸ்பூன் சோம்பு. சோம்பு தான் நல்லா வாசமாக இருக்கும் எண்ணெய்க்கெலாம். 1 ஸ்பூன் சீரகம், நல்லா கவுச்சி இல்லாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். காஷ்மீரி சில்லி பவுடர் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். காரம் பத்தாது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுட்டு இது கூட கொஞ்சமாக ஒரு 10 பல்லு பூண்டு, இந்த மாதிரி ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, உப்பையும் இது கூட போட்டுக்கலாம். மீனுக்கு தேவையான உப்பு ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். அளவை பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு கரைச்சிருச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது. இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து இப்போ மீனில் சேர்த்துடணும். அரைச்சதுக்கப்புறம் இந்த பேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கூட கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். வாழைக்காய்க்கு போட்டால் சூப்பராக இருக்கும் இது. வாழைக்காய் பொரியல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் இதை போட்டு பூசிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு பொரியல் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரோஸ்ட் மாதிரி தோசைக்கல்லில் வச்சு எடுத்தால் சூப்பராக இருக்கும். ஃபிஷ் மாதிரியே இருக்கும். மீனுக்கு காரமெல்லாம் போட்டாச்சு. அடுத்தது கார்ன்ஃப்ளவர் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன் நான். இப்போ நல்லா பைண்ட் ஆகிடும், அப்படியே ஒட்டிக்கும் மசாலாலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம பிசைஞ்சிடலாம். முள் குத்தும், பார்த்து பிசையணும். சின்ன பசங்களாக இருந்தீங்கன்னா க்ளவுஸ் கூட போட்டுட்டு பிசைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், முள் குத்தாது.
இது மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டிங்கனாக்கா நல்லா ஊறிடும். ஃப்ரீசரில் போட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பாத்திரம் பத்தலை அப்படின்னா சின்ன பாத்திரமாக கூட வச்சு ஃப்ரீசருக்குள்ளே போகிற மாதிரி வச்சுட்டிங்கனாக்கா ஒரு ஆஃப் அன் ஹவரில் நல்லா இந்த மசாலாலாம் ட்ரையாக இருக்கும். உங்களுக்கு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். மீன் அரை மணி நேரம் ஊறிடுச்சு. எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன் மீன் பொரிக்கிறதுக்கு. இது அப்படியே இது ஒன்று ஒன்றா எண்ணெயில் பொரிக்கும்போது கொஞ்சம் மசாலாவில் நல்லா பெரட்டிட்டு போடுங்க. மசாலா மேலே ஒட்டலைன்னு. மீனை போட்டவுடனே திருப்பக்கூடாது, கொஞ்சம் விட்டுட்டு திருப்புங்க. அப்போ தான் ஒரு பக்கம் வெந்திருக்கும், இல்லைனாக்கா உடஞ்சி போன மாதிரி ஆகிடும். மீன் ஒரு பக்கம் வெந்துருச்சு, மெதுவாக திருப்பி போட்டு நல்லா கலர் கிடைக்கணும் இன்னும் கொஞ்சம் அப்படின்னாக்கா நீங்கள் கேசரி கலர் போட்டுக்கலாம். ரெட் கலர் போட்டிங்கன்னா நல்லா சகப்பாக இருக்கும், ஒன்றும் செய்யாது, நல்லா தான் இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஒன்றும் செய்யாது. பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும் ரெட் கலரில். மீன் நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். ரொம்ப கறியை விட்டுறக்கூடாது, கரெக்டான பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு மத்தி மீன் ஃப்ரை சூப்பராக இருக்கும். இது அப்படியே சாப்பிட்லாம் மென்று, அந்த அளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.